மரணத்தை நோக்கி ஒரு தவம். உலகத்தில் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சந்தோஷமாக வாழணும், குடும்பத்தோடு நம்ம இருக்கணும், நிறைய தானங்கள் பண்ணணும், தர்மங்கள் பண்ணணும், பேரும் புகழும் எடுக்கணும், ஆட்சி புரியணும், கோலோட்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ பேர் நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இது ஒரு புண்ணிய பூமி, இது ஒரு முக்தி பூமி. இந்த முக்தி பூமியில் மிகப்பெரிய மயானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா காசி. காசியில் இறந்தால் முக்தி. மரணத்தை நோக்கி ஒரு தவம் இருக்கிறார்கள். எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. சொந்தங்கள் பந்தங்கள், அரசனாக இருந்தவனும் இங்கே தான் இருக்கிறான், ஆண்டியாக இருக்கிறவனும் இங்கே தான் இருக்கிறான். ஆனால் இங்கே பேதம் என்பது இல்லை. என்ன ஜாதி, என்ன மதம், என்ன குலம், என்ன கோத்திரம், இதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வ க்ஷேத்திரம் தான் காசி. இந்த காசியில் தயவு செஞ்சு என்னுடைய அன்பு நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதனால தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளவோ தானம் பண்ணுறீங்க, தர்மம் பண்ணுறீங்க சார். நான் வந்து வாரத்துக்கு நான் 1,00,000 ரூபாய் தானம் பண்ணுறேன் சார். நான் பெரிய இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன் சார். எல்லாம் கரெக்ட் சார். தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை முடிந்த பிறகு காசிக்கு போங்க, குடும்பத்தோடு போங்க, உங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கம்பளி தானம் பண்ணுங்கள். அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? சாஸ்திரத்தில் கிருதக்கம்பளின்னு பேர். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வ தானம் தான் கம்பளி தானம். அப்படிப்பட்ட தானம் செய்யறதுக்கு நீங்கள் மகா புண்ணியம் பண்ணியிருக்கணும். இறைவனது அருள் இருந்தால் தான் நீங்கள் பண்ண முடியும். எனக்கு பணம் இருக்குது சார், பட்டம் இருக்குது, பதவி இருக்குது, நான் இவ்வளோ கோயில்கள்லாம் நடத்துகிறேன், அறங்காவலர் குழுவில் நான் தலைவராக இருக்கேன், அரசனாக இருக்கிறேன், பண்ண முடியாது. காசியில் இறந்தால் முக்தின்னு யார் சொன்னது? ஜோதிடர்கள் சொன்னாங்களா? ஆன்மீகவாதிகள் சொன்னாங்களா? யார் சொன்னது? இதையெல்லாம் சொன்னது இறைவனே, சிவபெருமானே. பார்வதிக்கு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அந்த காசியில் இறந்தா சிவன் தன்னுடைய மடியில் எடுத்துகிட்டு வந்து அவரை போட்டுக்கிட்டு இறந்தவர் காதில், இடது காதில் வந்து சிவ பஞ்சாட்சரத்தை சொல்வாராம். அந்த சிவ பஞ்சாட்சரத்தை சொல்கிறத தன்னுடைய இடது காதை அப்படி மேல் நோக்கி ரொம்ப கீனாக கேட்குமா அந்த உடல். அதனால தான் காசியில் இறந்த அந்த உடல் அத்தனையுமே அவங்களது இடது செவி தூக்கியபடி இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க காசிக்கு போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பிளாங்கெட்ஸ் வாங்கிட்டு போங்க. காசியில் கங்கையில் கரையில் உட்காந்துட்டு இருக்கிற பெரியவங்க, வயதானவர்கள், மூத்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த கம்பளி தானம் பண்ணுங்க. ஏன்னா இந்த கம்பளி தானம்ங்கிறது உங்கள் குலத்தை காக்கும், குடும்பத்தை காக்கும்.